கோவையில் மலிவு விலையில் தரமான வீடு கட்டித்தர பெர்ஃபெக்ட் நிறுவனம் சார்பில் அறிமுகம். கோயமுத்தூரைச் சேர்ந்த பெர்ஃபெக்ட் இன்ஃப்ராடெக் தனது சமீபத்திய தயாரிப்பான மலிவு மற்றும் நிலையான ஷியர்வால் ஹவுஸ்களை கொடிசியா வர்த்தக கண்காட்சி வளாகத்தில் நடைபெறும் பில்ட் இன்டெக் 2023 எக்ஸ்போவில் அறிமுகப்படுத்தியது. பெர்ஃபெக்ட் இன்ஃப்ராடெக் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் விஜயராகவன் கொடிசியாவில் ஹால் பியில் வெளியே கண்காட்சிக்கு வந்த பார்வையாளர்கள் மற்றும் பத்திரிகை மற்றும் ஊடக உறுப்பினர்களுக்கு தனது தயாரிப்பின் செயல் விளக்கத்தை கொடுத்தார். ஷியர்வால் ஹவுஸ் என்பது நிறுவனத்தின் அனைவருக்கும் வீடு என்ற நோக்கத்தில் மலிவு விலையில் தரமான வீடு தேவைப்படும் வாடிக்கையாளர்களுக்கு எளிமையான மற்றும் எளிதான ஒரு அமைப்பின் மூலம் கட்டுமானத்திற்கும் குறைந்த நாட்களில் கட்டித்தரப்படுகிறது. கட்டுமான பணியில் எந்த செங்கற்கற்களும் பயன்படுத்தப்படவில்லை என்றாலும் நன்கு வடிவமைக்கப்பட்ட ஒற்றைக்கல் உலோக சட்டமும் வலுவான கான்கிரீட்டும் வீட்டின் பெரும் பகுதியை உருவாக்குகின்றன. மற்ற வழக்கமான வீடுகளைப் போலவே இந்த வீடுகளும் அனைத்து வெப்பநிலையை தாங்கும் என்றும் நில அதிர்வுகளையும் தாங்கவும் கட்டிடத்தில் விரிசல் ஏற்படாமல் கட்டிடத்தை பாதுகாக்கும். மேலும் வாடிக்கையாளர்கள் 8 முதல் 10 ஆண்டுகளுக்கு எந்த ஒரு பராமரிப்பையும் செய்ய வேண்டியதில்லை. தரைக்கு விட்ரிஃபைட் டைல்ஸ், வயரிங் மற்றும் பிளம்பிங் வசதிகள் தேவைக்கு ஏற்றாற்போல் செய்து தரப்படுகிறது. இவை அனைத்தும் முடிக்கப்பட்டு வழக்கமான கட்டுமான முறையில் 1/3 பங்கு நேரத்தில் வீடு வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும். வீடுகள் மட்டுமின்றி அலுவலகங்கள், குடோன்கள் கூட இந்த முறையில் கட்டலாம். ஒட்டுமொத்த கட்டுமான செயல்முறையை மேம்படுத்தி இருப்பதாகவும் விஜயராகவன் கூறினார். ஏறக்குறைய 70% இந்திய குடும்பங்கள் தங்களுக்கென சொந்த வீடு இல்லாதவர்களாகவே அல்லது சரியான வீடுகள் இல்லாதவர்களாகவோ உள்ளனர். ஏறக்குறைய 70% இந்திய குடும்பங்கள் தங்களுக்கென சொந்த வீடு இல்லாதவர்களாகவோ அல்லது சரியான வீடுகள் இல்லாதவர்களாகவோ உள்ளனர். இந்திய மக்கள் தொகையில் பெரும்பான்மையானோர் இன்னும் கிராமங்களில் இருப்பதால் இந்த திட்டம் குடிசைகளை கட்டிடங்களாக மாற்றும். பெர்ஃபெக்ட் இன்ஃப்ராடெக் ஷியர் ஹவுஸின் பயன்படுத்தப்படும் அனைத்து கட்டுமான பொருட்களும் உயர்தரத்தில் இருக்கும் என்றும் இந்த வகை கட்டுமானத்திற்கு தேவையான அனைத்து உபகரணங்களையும் தங்கள் நிறுவனம் தயாரித்து வருகிறது என்றும் குறிப்பிட்டார். 400 சதுர அடி நீளத்தில் ஷியர்வால் ஹவுஸ் 15 நாட்களில் கட்டி முடிக்கப்படும். விலையை பொறுத்தவரை 1 BHK வீட்டை வெறும் 8 லட்சத்திலும் 750 சதுர அடி நிலத்தில் 2 BHK வீடு 12 லட்சம் மற்றும் 980 சதுர அடி நிலத்தில் 3 BHK வீடு 16 லட்சத்திலும் கட்டித்தரப்படுகிறது. எங்கள் நிறுவனம் 3,00,230 சதுர அடியில் பீமே வீடுகளும் 350 சதுர அடியில் 5 லட்சத்திற்கும் ஸ்டுடியோ வீடுகளும் தீர்வுகளை வழங்குகிறது. எங்கள் நிறுவனம் 3 லட்சத்தில் 230 சதுர அடியில் பீமே வீடுகளும் 350 சதுர அடியில் 5 லட்சத்திற்கு ஸ்டுடியோ வீடுகளுக்கும் தீர்வுகளை வழங்குகிறது. 5 லட்சத்திற்கு குறைவான செலவில் விவசாயிகளுக்கு மிகவும் மலிவு விலையில் குளிர்பதன கிடங்குகளை உருவாக்கியுள்ளது.
விளைபொருட்களுக்கு நியாயமான விலை கிடைக்கும். இது அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் என்றார். மேலும் தொடர்புக்கு 9843333434.
என் பேர் விஜயராகவன், பெர்ஃபெக்ட் இன்ஃப்ராடெக்கோட ஃபவுண்டர். நாங்கள் எல்லாத்துக்கும் அனைவருக்கும் வீடு கொடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக இந்த கம்பெனியை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இது 3 லட்ச ரூபாலேருந்து 8 லட்ச ரூபாலேருந்து 12 லட்ச ரூபா வீடுகள் வரைக்கும் நாங்கள் கொடுக்குறோம். எந்த மாதிரியான வீடுகள் உங்களுக்கு தேவையோ அது மாதிரியான வீடுகளுக்கு நாங்கள் கட்டித்தரோம். இது புது டெக்னாலஜி கிடையாது, பெரிய டெக்னாலஜியை நாங்கள் மினியேச்சர் சைஸில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே அஃபோர்டபுள். 70% ஆஃப் the இந்திய மக்களுக்கு வந்து இன்னும் வீடு இல்லாமலோ இல்லை ப்ராப்பரான வீடு இல்லாமலோ இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் நாங்கள் இந்த ப்ராஜெக்டை லான்ச் பண்ணுறோம். எல்லாருமே பயனடையலாம். நீங்கள் முடிஞ்சால் எல்லோரும் வந்து கொடிசியாவில் பார்க்கலாம். கொடிசியா முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுடைய ஃபேக்ட்ரியில் இருக்கும், இல்லை நாங்கள் அங்கே டிஸ்பிளேஸ் நாங்கள் காமிக்கிறோம். இதில் வந்து எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்புகளும் உருவாகும், எல்லாத்துக்கும் தொழில் வாய்ப்புகளும் உருவாகும், வேலை வாய்ப்புகளும் உருவாகும். ஒரு ஒரு எல்லா என்னென்ன வசதினா
சார், என்னென்ன வசதி செஞ்சு அது மட்டும் சொல்லிடுங்க. என்னென்ன உள்ள என்ன மெட்டீரியல் போட்டு தர்றீங்க அது மட்டும்.
காங்கிரீட்டில் டோட்டலாக இந்த பில்டிங் வந்து காங்கிரீட்டில் பண்ணியிருக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு கீழே சம்ப்லேருந்து மேலே வாட்டர் டேங்க் வரைக்கும் எல்லாமே நாங்கள் இதில் இந்த ப்ரைஸில் இந்த 550 ஸ்கொயர் ஃபீட் வந்து 8 லட்ச ரூபாய்க்கு 8 லட்ச ரூபா ப்ளஸ் GST 5%ன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே நீங்கள் கீழே சம்ப்லேருந்து மேலே வாட்டர் டேங்க் வரைக்கும் எல்லாமே வந்துடும். பைப் ஃபிட்டிங்ஸ் வந்துடும், எலக்ட்ரிக்கல்ஸ் வந்துடும், ஃபேன் சுவிட்சஸ் எல்லாம் வந்துடும், டைல்ஸ் வந்துடும், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் வந்துடும், பெட்ரூம் டைல்ஸ் எல்லாமே வந்துடும். பெயிண்டிங் வரைக்கும் நாங்கள் கொடுத்துறோம். இன்னொன்று வந்து ஃபஸ்ட்டு இது ஒரு அறிமுக சலுகையாக EWS மக்களுக்கு வருமானத்தை வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு 50,000 ரூபா பெருமானம் உள்ள furnitures, sofa set, bed, cot, wardrobe இதெல்லாமே நாங்கள் இலவசமாக தரோம். இது வந்து கொஞ்ச நாளைக்கு அறிமுக சலுகையாக எல்லாத்துக்குமே பயனடையணும். இப்போ நான் ஒரு வீட்டில் எந்த மாதிரி ஒரு வீட்டில் இருக்கணும், அதே வந்து எல்லாரும் இருக்கணும், அந்த அதே தரத்தில் அதே குவாலிட்டியில் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இந்த வெதர் கண்டிஷனுக்கு எப்படிலாம்?
சேம் உங்களுக்கு உள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு அதே மாதிரி தான் இருக்கும். பெரிய டிஃப்ரென்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லைங்க.